தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. theni மாவட்டம் கம்பம் அருகே இயற்கை எழில் சூழ்ந்த சுருளிமலைக்கு செல்லும் பாதையில் அமைந்திருக்கிறது அருள்மிகு கோடிலிங்க பர்வதவர்த்தினி தபோவனம். ஆன்மீக அதிர்வுகள் நிறைந்த இந்த தபோவனத்திற்கு இன்று பள்ளி மாணவ மாணவியர் வருகை தந்து ஒரு உன்னதமான வழிபாட்டை மேற்கொண்டனர். ஆலயத்தில் அமைந்துள்ள பிரம்மாண்டமான ஆடல்வல்லான் நடராஜ பெருமானின் திருவுருவச் சிலைக்கு முன்பாக மாணவர்கள் அனைவரும் வரிசையாக அமர்ந்தனர். கண்களை மூடி மனதை ஒருநிலைப்படுத்தி ஓம் நமச்சிவாய எனும் திருவைந்தெழுத்து மந்திரத்தை ஒருமனதாக முழங்கினர். அந்த தபோவனம் முழுவதுமே மாணவர்களின் மந்திர ஒளியால் சிவமயமாக காட்சியளித்தது. குழந்தைகளின் மழலை கலந்த அந்த தியானம் காண்போர் மனதை நெகிழச் செய்தது. இதனைத் தொடர்ந்து இந்த மாணவ செல்வங்களின் கல்விச் செல்வம் பெருகவும், அவர்கள் வாழ்வில் அனைத்து துறைகளிலும் சிறந்து விளங்கவும், மகாதேவனின் திருவருள் அவர்களுக்கு பரிபூரணமாக கிடைக்க வேண்டியும் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டன. மாணவர்களின் எதிர்காலம் ஒளிமயமாக அமையவும், அவர்கள் நற்பண்புகளுடன் வளரவும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யப்பட்டது. இறைவனின் ஆசியை பெற்றுக்கொண்ட மாணவர்கள் மிகுந்த மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் அங்கிருந்து விடைபெற்றனர். கல்வியோடு ஆன்மீகமும் சேரும்போது அது மாணவர்களின் எதிர்காலத்தை சீராக்கும் என்பதற்கு இந்த நிகழ்வு ஒரு சான்றாகும்.